நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 5 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். கறவை மாடுகளும் இருக்குது, சினை மாடுகளும் இருக்குதுங்க. 5 மாடுகளுமே ஒரே இடத்துல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மாட்டோட தகவலை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு எந்த மாட்டை பிடிச்சிருக்கோ, அதாவது இப்போ நாலாவது மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நாலாவது மாடு நீங்கள் சொல்லி பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக புரியுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் ஒரு சினை மாடுங்க. நல்ல உயரம், நல்ல வாட்சாரத்தில் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கறது கூட மாடு சின்னதாக தெரியலாம். கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பாருங்கள். மாடு நல்ல எலும்பு கணத்தில் வாட்சாரத்தில் இருக்குதுங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு பக்கமான குவாலிட்டியான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் கன்று போட அதிகபட்சம் ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 10லேருந்து 15 நாள் ஆகுன்றபட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 12-13 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தில் அதிகபட்சமாக ஒரு 7 7 14 வரைக்குமே வந்து கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு 12 13க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தவணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 51,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸில் ஒரு ஜெட் பிளாக் காரி மாடுங்க. செம்பூத்து காரியில் நல்ல முகலட்சணமான மாடு. ஹெச்எஃப் கிராஸில் நல்ல ஒரு பிரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல் கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்கு. இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கன்றுக்கு சினையாகவும் இருக்குது. கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட சினையை பொறுத்த வரைக்கும் 7 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினை உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கால்நடை மருத்துவரால் வந்து பார்த்தீங்கன்னா சினை உறுதி செய்யப்பட்டிருக்கு. சினைக்கு 7 மாத சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டிங்க. சுழி சுத்தமாக இருக்குது. 7 மாத சினை. தற்போதைய கறவையை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து 4 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாம். காலையில் ஒரு 2 லிட்டர் கறவை, மாலையில் ஒரு 2 லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. 7 மாத சினை 4 லிட்டர் கறவை இருக்குதுங்க. இன்னொரு 2 அல்லது 3 மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று வேணுங்க. நீங்கள் வாங்கிட்டு போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா செனை, அதாவது கன்று போடு செனையில் நீங்கள் விற்கும் போதும் கண்டிப்பாக ஒரு 50 ரூபாய்க்கு மேலே வந்து விற்கக்கூடிய அளவுக்கு மாடு நல்ல தரத்தில் நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. இளங்கரையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 15 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்துருக்குதுங்க. தற்போது ஒரு 4 லிட்டர் கறவை 7 மாத சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டிங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கொடுத்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனி தோட்டத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 38,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்து இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் ஒரு செவல சட்டை சினை மாடுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் வந்து இப்போ நான் சொல்லியிருக்குதுங்க. மாடு நல்ல உயரத்தில் வாடசாரத்தில் இருக்குதுங்க. ஜெர்சி கிராஸு செவல சட்டை நல்ல மூலச்சனமான மாடு, ஒரு கொம்பு டைப் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. தற்போது இரண்டாவது கன்றுக்கு சினையாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. சினையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது 5 மாதம் சினைங்க. 5 மாத சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி. கால்நடை மருத்துவரால் சினையும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. ஒரு வளர்ப்பு கிடாரி, ஒரு வளர்ப்பு கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. ஏன்னா ஒரு நல்ல வளர்ப்பு கிடாரி வாங்கணும் அப்படின்னாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முதல் போடுற மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விலைக்கு தகுந்த மாதிரி தான் சொல்லியிருக்கு. தற்போது எந்த கறவை வந்து பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. நீங்கள் ஒரு கிடேரியோ ஒரு கிடேரி கண்ணோ வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மாடு நீங்கள் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கும்போது இன்னொரு 4 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போடு சனியில் நீங்கள் லாபத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விற்க முடியுங்க. அதே மாதிரி ஒரு கண்ணு மாடாகவும் நம்மளுக்கு குறைந்த விலையில வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 33,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 5 மாத சினை நிறைவுங்க. பல்லு கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து, சுழி சுத்தமான மாடுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் ஒரு கைக்கறவை மாடுங்க. நல்ல மடிசெட்டில் நல்ல தெளிவான மாடு, நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு புதுவாயாக இருக்குதுங்க. மூன்றாவது கன்று இப்போ தற்போது கைக்கறவையாக கறந்துக்கிட்டு இருக்குது. சுழி சுத்தமான மாடு, மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க, நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. தற்போது இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்துட்டு இருக்குதுங்க. அது குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 2.5 ஒரு 5 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கண்டிப்பாக கறக்கூடிய மாடு. அந்தளவு நல்ல தரத்தில் இருக்குதுங்க. கைக்கறவை மாடுகள் கன்று மாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய கறவை, அதாவது இடம் விட்டு இடம் மாறும்போது ஒரு சில மாடுகளோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கறவை திறனில் மாறுபாடுகள் வரலாங்க. அதனால் நம்ம சொல்கிற கறவை நீங்கள் வாங்கிட்டு போனதுலேருந்து கரெக்டாக வந்து பண்ணால் ஒரு வாரத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம சொல்கிற கறவை வந்துருங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு சினை ஊசி வந்து பண்ணால் போட்டுருக்குங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு 34 நாட்கள் ஆகுது. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட கிடையாது. சினையாக இருந்தால் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணுது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு. சுழி சுத்தமான மாடும் கூட. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 26,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு. நல்ல எலும்பு கணத்தில் நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்சாரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்துங்க. மூன்றாவது கன்று போட்டு தற்போது மாடு கைக்கரையாக வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கறந்துக்கிட்டு இருக்குங்க. இளங்கறவையிலே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துருக்குதுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடும் கூடங்க.
சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை அதிகபட்சமாக ஒரு 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறக்குதுங்க. நம்ம 5 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கூடிய மாடு. ஒரு 2.5 2.5 வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. இப்படி பார்த்தாலும் ஒரு 2 2 வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாம கறக்கூடிய மாடு. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு குறைவான விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தவணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு கைக்கறவை மாடு வேணும், குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நேரம் சேர்ந்து ஒரு 5 லிட்டர் கறவை வேணும், நல்லா கலர்ஃபுல்லான மாடாக வேணும், ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலையில் ஒரு மாடு வேணும், ஹெச்எஃப் கிராஸில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 26,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த 5 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் தான் வந்து இப்போ விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவையான மட்டும் கனெக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்களும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்றாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.